கல்லூரி மாணவ மாணவியருக்கான மாபெரும் பேச்சு போட்டி. தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் நடத்தும் கல்லூரி மாணவ மாணவியருக்கான மாபெரும் பேச்சு போட்டி சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை, மொழிப்பற்று, இன உரிமை, மாநில சுயாட்சி ஆகிய தத்துவங்களின் அடிப்படையில் எழுச்சிமிகு பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும் திராவிட மாடல் கருத்தியல் பற்றிய கல்லூரி மாணவ மாணவியருக்கான மாபெரும் பேச்சு போட்டி தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாகவும் பின் மாநில அளவில் சென்னையில் நடைபெறுகிறது. மாவட்ட வாரியாக நடைபெறும் போட்டியில் வெற்றி பெறும் வெற்றியாளர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 20,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 10,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 5,000 வழங்கப்பட உள்ளது. மாவட்ட அளவில் நடைபெறும் போட்டியில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் மாநில அளவில் நடைபெறும் போட்டிக்கு தகுதியாகிறார்கள். பின் மாநில அளவில் நடைபெறும் போட்டியில் வெற்றி பெறும் வெற்றியாளர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 1,00,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 50,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 25,000 திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் பொற்கரங்களால் வழங்கப்பட உள்ளது. இம்மாபெரும் பேச்சு போட்டியில் பங்கு பெற்று பரிசுகளை அள்ளிச் செல்ல உங்களை அன்புடன் அழைப்பது மாண்புமிகு அருட்தந்தை சோ. ஜோ அருண் சேசா, தலைவர், தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம், தமிழ்நாடு அரசு. மேலும் தொடர்புக்கு 7708369232 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.